காண்டம் பிளஸ் கருத்தடை சாதனங்கள் இனி எளிதில் கிடைக்காது. வரியை உயர்த்திய சீனா. வினோத காரணம். அண்டை நாடான சீனாவில் இனி காண்டம் கருத்தடை மாத்திரை மருந்துகளை பொதுமக்கள் அதிக அளவில் பயன்படுத்த முடியாது. ஏனென்றால் அந்த பொருட்கள் இனி அவ்வளவு எளிதாக பொதுமக்களால் வாங்கி பயன்படுத்த முடியாது. இதற்கு சீன அரசு போட்ட அதிரடி உத்தரவுதான் காரணம். அந்த உத்தரவு என்ன என்பது, அதன் பின்னணி என்ன என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் நாட்டின் அண்டை நாடாக சீனா உள்ளது. காலம் காலமாக உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக சீனாதான் இருந்தது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக சீனாவை பின்னுக்கு தள்ளி நம் நாடு டாப் ஒன் இடத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த ஆண்டின் நிலவரப்படி நம் நாட்டின் மக்கள் தொகை சுமார் நூற்று நாற்பத்தி ஆறு கோடியை கடந்துவிட்டது. சீனாவை எடுத்துக்கொண்டால் அந்த நாட்டின் மக்கள் தொகை நூற்று நாற்பத்தி இரண்டு கோடியாக உள்ளது. பொதுவாக ஒரு நாட்டின் மக்கள் தொகை அதிகரிப்பால் நன்மையும் உள்ளது, தீமையும் உள்ளது. தீமை என்று பார்த்தால் அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் உள்ளிட்ட வசதிகளை முறையாக செய்து கொடுப்பது அரசுக்கு பெரும் சவாலாக இருக்கும். அதேபோல கொரோனா போன்ற ஏதாவது ஒரு புதிய வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டால் அதனை தடுப்பது பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதே வேளையில் நன்மை என்று எடுத்துக்கொண்டால் நாட்டில் இளம் வயதினர் அதிகமாக இருப்பார்கள். பொருளாதாரம், சமூக கட்டமைப்புக்கு அதிக மக்கள் தொகை பெரிய அளவில் பலனளிக்கும். சீனாவுக்கு பெரிய பிளஸ் பாயிண்டாக அந்த நாட்டின் மக்கள் தொகைதான் இருந்தது. சீனா வல்லரசு நாடாக மாற அந்த நாட்டின் மக்கள் தொகையும் முக்கிய காரணம் என்கின்றனர் வல்லுநர்கள். ஆனால் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் தொகையை சீனா கட்டுப்படுத்த தொடங்கியது. ஒன்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பெற குடும்பங்களுக்கு கடுமையான அபராதமும் கூட விதிக்கப்பட்டது. குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் சீனாவில் ஒரு குழந்தை என்ற கொள்கை அறிமுகம் செய்யப்பட்டது. மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. மேலும் மக்கள் தொகை அதிகரிப்பை கட்டுப்படுத்த கருத்தடை சாதனங்களுக்கு வரி பூஜ்ஜியமாக்கப்பட்டது. இதனால் மக்கள் தொகை இந்தியாவை ஒப்பிடும்போது சரிய தொடங்கியது. இதனால் சீனா தனது நிலைப்பாட்டை மாற்றத் தொடங்கியது. மக்கள் தொகை அதிகரிக்க முடிவு செய்தது. இதனால் இரண்டாயிரத்து பதினைந்தில் இரட்டை குழந்தைகள் கொள்கை கொண்டு வரப்பட்டது. ஒரு தம்பதி இரண்டு குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் மூன்று குழந்தை கொள்கை அமலுக்கு வந்தது. அது மட்டுமின்றி பெய்ஜிங் போன்ற நகரங்களில் மகப்பேறு விடுமுறை நூற்றி இருபத்தி எட்டு நாட்களிலிருந்து நூற்றி ஐம்பத்தி எட்டு நாட்களாக அதிகரிக்கப்பட்டது. அதோடு பெண் கர்ப்பமாக இருந்தால் அவரது கணவருக்கு முப்பது நாள் விடுமுறையும் வழங்கப்பட்டது. இருப்பினும் கூட பல தம்பதிகள் குழந்தைகள் பெற்றெடுக்க ஆர்வம் காட்டவில்லை. குழந்தை வளர்ப்பது, அதிகப்படியான செலவு உள்ளிட்டவற்றை காரணமாக வைத்து பலரும் குழந்தை பெற்றெடுப்பதில் ஆர்வம் காட்டவில்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பதினான்கு புள்ளி ஏழு மில்லியன் என்ற அளவில் இருந்து பிறப்பு விகிதம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஒன்பது புள்ளி ஐந்து மில்லியனாக சரிந்துள்ளது. இது கடந்த அறுபது ஆண்டுகளில் இல்லாத அளவு குறைவாகும். இந்த நிலையில்தான் சீனா தற்போது காண்டம் உள்ளிட்ட பிற கருத்தடை மாத்திரைகள், மருந்துகள், கருத்தடை சாதனங்கள் மீதான வரியை அதிகரித்துள்ளது. இந்த பொருட்களின் மீதான வாட் எனும் மதிப்பு கூட்டு வரி பதிமூன்று சதவீதம் வரை விதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனால் குறைந்த விலையில் கிடைத்து வந்த ஆணுறைகள், கருத்தடை சாதனங்கள் புதிய வரி விதிப்புக்கு பிறகு விலை உயரும். இதனால் அதை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை சரியும். இது குழந்தை பிறப்பை அதிகரிக்கும் என்று சீன அரசு நம்புகிறது. சீனாவின் இந்த வரி உயர்வுக்கு சமூக வலைதளங்களில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பலரும் முன்கூட்டியே இப்போதிருந்தே ஆணுறைகள், கருத்தடை சாதனங்களை வாங்கி சேமித்து வைக்க தொடங்கியுள்ளனர். இது தொடர்பான போட்டோக்களை பலரும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.